அரக்கோணத்தில் புகைப்படம் கலைஞர்களுக்கான பயிற்சி முகாம் கேனான் கேமரா நிறுவனம் சார்பில் நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் போட்டோ வீடியோ ஒளிப்படத்துக்கு அவர்கள் நலசங்கம் சார்பில் புகைப்பட கலைஞர்களுக்கான பயிற்சி முகாம் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் கேமரா கையாளும் முறை மற்றும் யுக்திகளை தெரிந்து கொள்ளும் வகையில் கேனான் கேமரா நிறுவனம் சார்பில் புகைப்பட கலைஞர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் கேனான் கேமரா நிறுவன தமிழ்நாடு விற்பனை மேலாளர் ஜான்சன் செல்வராஜ் தலைமையில் பயிற்சியாளர் ஜான் எட்வர்ட் கலந்து கொண்டு புகைப்பட ஒளிப்பதிவாளர்களுக்கு பல்வேறு ஆலோசனைகள் மற்றும் செயல்முறை விளக்கங்களை அளித்தார். இந்த முகாமில் அரக்கோணம் அதனை சுற்றியுள்ள பல்வேறு பகுதிகளில் இருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட புகைப்பட கலைஞர்கள் கலந்து கொண்டனர்.